aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எல்லோரும் என்ன விஷயம் பார்க்க இருக்கிறீங்க, என்ன விஷயம் தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஆதவன் மீடியாவில் நம்மளுடைய நேயர் ஒருவர் ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்டிருக்கார். அந்த கேள்விக்கு தான் இப்போ நம்ம பதில் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம அவருக்கு விளக்க இருக்கிறோம். aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அதாவது ஈரோட்டில் இருந்து ஒரு நபர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஆனால் பேரை வந்து குறிப்பிடாமல் இருக்கார். நான் எத்தனையோ முறை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் சொல்லியிருக்கிறேன், உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், முழு முகவரியோடு வெளியிடுங்கன்னு சொல்கிறேன். அது ஏன் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த தேதி, மாதம், வருடம், டயத்தை மட்டும் போடுறீங்க. ஏன் உங்களுடைய பேரையும், அதாவது நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ என்கிட்ட அந்த கேள்விகளை மட்டும்தான் குறிப்பிடுறீங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர் வந்து குறிப்பிடவில்லை, உங்களுடைய முழு முகவரி குறிப்பிடவில்லை. இதனால் தங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு எனக்கு விவரம் தெரியலை. இருந்த போதிலுமே நம்ம நேயர் ஈரோட்டை சேர்ந்தவர் ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்டிருக்கார். இருபத்தி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்திருக்கார். அதாவது இவர் வந்து நம்ம மீடியாவில் வந்து கேட்ட கேள்வி வந்து திருமணம் வந்து கால தாமதம் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். அதாவது ஏற்கனவே நம்மளுடைய மீடியாக்களில் வந்து நிறைய முறை சொல்லியிருக்கேன், குருவும் தாரமும் தலைவிதிப்படி தான் அமையும் என்று. முதல்ல வந்து அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா நீங்கள் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்கிறதாக கூறியிருக்கீங்க. ஒன்பது மணி பதினெட்டு நிமிடத்திற்கு பிறந்துள்ளதாக, அதாவது பிஎம் பிறந்துள்ளதாக குறிப்பிட்டு உள்ளீர்கள். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பெயர் மட்டும் குறிப்பிடவில்லை. சரி, இருக்கட்டும். நீங்கள் வந்து நம்ம மீடியாவில் கேட்ட கேள்வி, திருமணம் வந்து கால தாமதம் என்று ஆகுது, எப்போது திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கீங்க. இப்போ சின்ன விவரம் சொல்லியிருந்தேன், கேட்டுக்கோங்க. அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்கீங்க. இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இருபத்தாறு வயது ஐந்து மாதம் இருபத்தி ஏழு நாட்கள் ஆகிறது இன்னையோட. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உத்தர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வருகின்றன. தங்களுடைய கையில் இருக்கின்ற ஜனன ஜாதகம் வந்து என்ன அமைப்பில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சரியாக தெரியலை. இருந்த போதிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் கொடுத்த தேதி, மாதம், வருடம் இதை வைத்து இந்த கணிதத்தை வந்து சொல்கிறேன் கேள். அதாவது உங்களுக்கு வந்து இருபத்தி ஆறு வயது ஐந்து மாதம் இருபத்தி ஏழு நாட்கள் மட்டுமே ஆகின்றன. பார்த்தீங்க அப்படின்னா தற்போதைய திசையோ உங்களுக்கு வந்து ராகு திசை வந்து ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதாவது தற்போதைய நடப்பு திசை வந்து ராகுவாகும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா உங்களுடைய ஜனன ஜாதக அமைப்புப்படி உங்களுக்கு வந்து கால தாமதமின்றிய திருமணம்தான் ஏற்படும். அதாவது கால தாமதமின்றிய திருமணம் வந்து ஏற்படும். தற்போதைய பார்த்தீங்க அப்படின்னா வயதுகள் வந்து கம்மியாக தான் இருக்கின்றன. இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. அதாவது ஒருவருடைய, அதாவது ஒருவருடையன்னு கிடையாது, ஒவ்வொருத்தருடைய ஜனன ஜாதகமும் விவரம் சொல்கிறேன் கேளுங்க. ஒவ்வொரு ஜனன ஜாதகத்திலையும் பிரம்மச்சாரியம், கிருதஸ்கந்தம், வானப்பிரதேசம், சந்நியாசி, துறவி மேற்கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி ஐந்து வகையாக பிரிக்கப்படும். இந்த ஐந்து வகை வந்து ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். இதில் வந்து உங்கள் ஜாதக ஜனன ஜாதக அமைப்பு வந்து எந்த முறையில் இருக்குது அப்படிங்கிறத வந்து முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தான் திருமணத்துக்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாள் குறிக்கணும், வரன்கள் வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கால தாமதமின்றிய திருமணங்கள் தான் ஏற்படுமே தவிர குறுகிய வயதில் திருமணம் ஏற்படாது. இளம் வயது திருமணம் என்பது அது கிருதஸ்கந்தமாகும். வானப்பிரதேசம் என்பது பார்த்தீங்க அப்படின்னா கால தாமதமின்றிய திருமணம் வந்து ஏற்படும். உங்களுடைய ஜனன ஜாதகம் வந்து வானப்பிரதேசத்தில் வந்து நிற்கிது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுக்கு வந்து கால தாமதமின்றிய திருமணம் வந்து ஏற்படும். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகங்கள் எல்லாமே நல்ல வலிமையாக இருக்குது. தற்போதையும் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் வந்து கொஞ்சம் மந்தமாகவே இருக்கும்.
அதாவது தற்போது வந்து தொழில்கள் வந்து கொஞ்சம் மந்த நிலைகள்லேயே காணப்படும். இருந்த போதிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வரன்கள் என்பது தங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் களத்திர தோஷம் என்பது இருக்குது, செவ்வாய் தோஷம் என்பது இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருமணம் வந்து கால தாமதமாக அமைகின்றன. இந்த திருமண தோஷத்திற்கு அதாவது பார்த்தீங்க அப்படின்னம்னா அதாவது செவ்வாய் தோஷத்திற்கு முறையான பரிகாரங்கள் வந்து செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே திருமணம் என்பது கொஞ்சம் வெகு விரைவாக நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் வந்து உண்டு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னம்னா அதாவது இல்லை கொஞ்சம் பரிகாரம் என்பது செய்யாவிட்டால் இந்த திருமணம் என்பது நடக்காதா? கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் லேட்டு மேரேஜாக நடக்கும், அவ்வளவுதான். மற்றபடி வேறு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நீங்கள் வந்து எதுவும் பரிகாரங்கள் எதுவும் பண்ணியிருக்கீங்களா என்ன ஏதுங்கிற விவரம் வந்து எனக்கு வந்து தெரியலை. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை செய்தால் உங்களுக்கு வந்து நன்மையாகவே அமையும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எனவே ஈரோடு இருபத்தி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏழில் பிறந்த நபர் கேட்ட கேள்விக்கு பதில் இது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா உங்களுடைய அதாவது உங்களுடைய ஜனன ஜாதகத்திலேயே லக்னாதிபதி வந்து முழு வந்து மறைவு பெறுகிறார். லக்னாதிபதி முழு மறைவு பெற்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா குருவோ நீசம் பெறுகிறார். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டு சுப கிரகங்கள் வந்து வலிமை இழந்து விட்டன. அதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தற்போதைய வந்து தொழில்கள் வந்து வரவுக்கு மீறிய செலவுகளாகவும் சரியான முறையில் வரவுகள் இல்லாமலும் மனக்குழப்பங்களிலும் தவித்து கொண்டு இருக்க வேண்டும் தற்சமயம் செயல். எனவே ஈரோட்டைச் சேர்ந்தவர் இருபத்தி நான்கு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்த நபருக்கு திருமணம் என்பது முப்பது வயதிற்கு மேல்தான் இந்த திருமணம் நடைபெறும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நேயர்கள் அனைவரும் அதாவது நம்மளுடைய ஆதவன் மீடியாவில் கேட்கின்ற கேள்விக்கு கொஞ்சம் தெளிவாக பதில் கூறியிருக்கிறேன். அதாவது தெளிவாக பதில் கூறியிருக்கிறேன், தெளிவான பதிலையும் சொல்கிறேன். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா உங்களுடைய முகவரி எல்லாம் கொஞ்சம் தெள்ள தெளிவாக அனுப்புங்க. அதே நேரத்தில் நீங்கள் கேட்ட உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதில் சொல்ல முடியாது. கொஞ்சம் கால தாமதமாக தான் அந்த பதிலும் வந்து சேரும். சரியா? நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.